கனவு மெய்ப்பட பொறியியல் பீடம் நோக்கி எனும் விசேட செயற்திட்டத்தின் கீழ் பல்கலைக்கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான விருது வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரி காட்மண்ட் மண்டபத்தில் 22.12.2024 அன்று நடைபெற்றது. விருது வழங்கும் விழா 2024 எனும் தலைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரியிலிருந்து பல்கலைக்கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான விருதுகளும் அத்தோடு கனவு மெய்ப்பட செயற்திட்டத்திற்கு பங்களிப்பு செய்த பழைய மாணவர்கள், வர்த்தக சங்க பிரதிநிதிகள், நலன் விரும்பிகள் போன்றவர்கள் கௌரவிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. இதன்போது Equity in Education for Engineering அமைப்பினால் த பாத் எனப்படும் மாணவர்களால் உருவாக்கப்பட்ட நூல் வெளியீடும் இடம்பெற்றதுடன் பல்கலைக்கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட சில மாணவர்களுக்கான விசேட புலமை பரிசுகளும் வழங்கப்பட்டது. அந்த வகையில் ரூபாய் 1 மில்லியன் வரை பெறுமதியான இரண்டு புலமை பரிசுகள் மாதினி ஞாபகார்த்த புலமை பரிசில் எனும் பெயரில் கீர்த்திநாதன் மற்றும் அவரது மகன் பொறியியலாளர் பிருந்தன் ஆகியோரால் வழங்கப்பட்டது. அதேபோன்று பிரபல வர்த்தகரான தேசபந்து செல்வராசாவினால் 3.5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான புலமை பரிசில்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் பிரதம அதிதிகளாக யாழ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் எம். தணிகைச்செல்வன், கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் வைத்தியர் திருக்குமரன், யாழ் பல்கலைக்கழகத்தின் இயந்திர பொறியியல் துறை தலைவர் திருமதி தணிகைச்செல்வன் மற்றும் கௌரவ அதிதிகளாக பொறியியலாளர் ஞானகரன், வைத்தியர் பிருந்தா கோமகராஜா, சிறப்பு அதிதிகளாக தேசபந்து செல்வராஜா, மெதடிஸ்த மத்திய கல்லூரி அதிபர் ஆர். பாஸ்கரன் மற்றும் விருது பெற்ற மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள் என பலர் கலந்து கொண்டனர். மாணவர்களினால் பொறியியல் துறையை எண்ணக்கருவாக கொண்டு மேடை அலங்காரங்கள், வாயில் தோரணங்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. மேலும் விளக்கேற்றும் நிகழ்வு மின் விளக்குகளை கொண்டு புதிய முயற்சியாக இலத்திரனியல் முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கனவு மெய்ப்பட விசேட வேலை திட்டத்தின் காரண கர்த்தாவாகிய பொறியியலாளர் வை கோபிநாத்தின் சேவையை பாராட்டி வர்த்தக சங்கத்தினரால் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டார். இந்நிகழ்வில் மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்ததோடு இந்நிகழ்விற்கான ஊடக அனுசரணையை மதகு ஊடகம் வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.